Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஹெல்த்தியான முறையில் பிள்ளைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஜெல்லி மிட்டாய் தாங்க செய்ய போகிறோம். இதில் நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ரியல் கலரில் தாங்க நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு பேனில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. இது போல் பபிள்ஸ்லாம் வந்த பிறகு கால் கிலோ கிரேப்ஸை இந்த மாதிரி பன்னீர் திராட்சையை இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தோடையே சேர்த்துக்கோங்க. இது போல் நம்ம சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். இந்த திராட்சைகளில் ஏதாச்சும் தூசு இது மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் அப்படியே வடிகட்டி வச்சு இது போல் வடித்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா சூடு ஆறுன பிறகு இந்த திராட்சைகள் எல்லாத்தையுமே உதிர்த்து இது போல் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கால் கப்பு பீட்ரூட்டுகளை தோல் சீவி பொடிசாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த ஓரங்களை ஸ்பூனால் எடுத்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வைத்த திராட்சைகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. இது பாருங்கள், இது போல் நம்ம ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கவே வேணாங்க. அந்த திராட்சை ஜூஸ்லேயே நமக்கு நல்லா கிரைண்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம இது போல் ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வடிகட்டி வச்சுட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த இந்த திராட்சை விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. இது நமக்கு திக்காக இருக்கிறதால மிக்ஸி ஜாரில் அப்படியே ஒட்டிகிட்ருக்கும். அதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை அலசி இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கவே வேணாங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இது போல் ஒரு ஸ்பூனால் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஜூஸுகளெல்லாம் நல்லா ஃபில்டராகி வருங்க. ஏன்னா நம்ம திராட்சையெல்லாம் தோலோடு கிரைண்ட் பண்ணியிருக்கோம், அதனால் நமக்கு குயிக்காக ஃபில்டர் ஆகாது. நம்ம ஸ்பூன் வைத்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாக ஃபில்டர் ஆகுங்க. பாருங்கள், ஃபைனலாக இது போல் நல்லா அமுக்கி விட்டுக்கணும். அப்போ தான் அந்த ஜூஸ் எல்லாமே நமக்கு ஃபில்டர் ஆகும். இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கணுங்க. பாருங்கள், ஃபைனாக எடுத்தாச்சு. இந்த சக்கைகளை நிச்சயமாகவே வேஸ்ட் பண்ண வேணாங்க. ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேஸில் ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஜூஸ் நமக்கு ரெடியாக இருக்குது. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுகளை சேர்த்துக்கலாம்.
நம்ம இரநூறு கிராம் ஜூஸ் எடுத்துருக்குறோம். இதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்குங்க. இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டு கூட லைட்டாக சால்ட்டு சேர்க்கும்போது இதனுடைய சுவை ரொம்ப தூக்கலாக நல்லா இருக்குங்க. நம்ம மாவு சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக இது போல் விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் நம்ம பன்னீர் திராட்சையும் பீட்ரூட்டும் மட்டும்தாங்க சேர்த்துருக்குறோம். எந்த கலருமே சேர்க்கலை. அவ்வளவு ஹெல்த்துங்க உடம்புக்கு. இது போல் ஜூஸ் ரெடி பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக சால்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து டைரெக்டாகவும் நம்ம குடிச்சிக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது தான். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப்பு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே ட்ரையாக கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நமக்கு இந்த தேங்காய் துருவல்கள் நல்லா இது போல் பொடிசாக கிடைக்கணும். அதுக்காக தான் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அந்த பேனில் கிரைண்ட் பண்ணி வைத்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் வறுத்துக்கலாங்க. இந்த தேங்காவுடைய ஈரத்தன்மை போகணும், அதுவரை நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம தேங்காவை டைரெக்டாக துருவி சேர்க்கும்போது சீக்கிரமாக அது கெட்டு போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இது போல் லைட்டாக வறுத்து விட்டுக்கணுங்க. இப்போ இது போல் கரண்டியால் எடுத்து விடும்போது நல்லா பொல பொலன்னு கொட்டுது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு முக்கால் கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த சுகர் கரையிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இந்த சுகர் நல்லா கரைஞ்சி லைட்டாக பபிள்ஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். வாசனைக்காக தான் நம்ம இதை சேர்க்கிறோம். இந்த ஏலக்காய் நல்லா இது கூட நல்லா கொதிச்சு நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இந்த ரெண்டு ஏலக்காயும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வேஸ்ட் பண்ண வேணாம், டீ போடும்போது சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வைத்த இந்த ஜூஸை ஒரு முறை இது போல் கலக்கி விட்டுட்டு பிறகு நம்ம இந்த சுகர் சிரப்பில் நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாங்க. எல்லா ஜூஸுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க.
இதை கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதால டக்குன்னு இறுகிடுங்க. ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு டக்குன்னு திக்காயிடும். அதனால தான் இது நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது ரொம்பலாம் லேட் ஆகாது. ஒரு ஆறு டு ஏழு நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டேஜு இது மாதிரி இருக்கும். இதை நம்ம கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். செகண்ட் ஸ்டேஜு இந்த மாதிரி நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? இது கூட நம்ம கொஞ்சம் கூட நெய் சேர்க்கவே வேணாங்க. சூப்பராகவே வரும் நமக்கு. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா இது போல் எடுத்து விட்டு குக் பண்ணிக்கலாம். பாருங்க, தேர்ட் ஸ்டேஜு இந்த மாதிரி இருக்கணும். நம்ம இழுத்து விடும்போது ஒரு கோடு ஃபார்ம் ஆகணும். இந்த பக்குவத்தில் அரை லெமனை நல்லா பிழிஞ்சி ஜூஸை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முக்கியமாக இந்த லெமன் ஜூஸ் சேர்க்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் இந்த மிட்டாய்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறது. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாங்க. முக்கியமாக இதை சூட்டோட இது போல் ஒரு ட்ரேவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது சூடாக நீங்கள் மாற்றும் போது தான் உங்களுக்கு நல்லா வருங்க. கொஞ்ச நேரம் விட்டாலும் அப்படியே திக்காகிடும், ரோலிங்காக ஆன மாதிரி ஆகிடுங்க. அதனால சூடாக சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு கரண்டியில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு, எண்ணெய் அப்படின்லாம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இது போல் சமப்படுத்திக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் கரெக்டாக நமக்கு சமமாக கிடைக்கும். இது அப்படியே ரெண்டு மணி நேரத்துக்கு விட்டுடலாம். இது நல்லா செட்டான பிறகு இது போல் ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது அப்படியே கத்திகளால் இந்த ஓரங்களை மட்டும் கட் பண்ணிவிட்டு இது நல்லா உங்கள் விருப்பப்பட்ட ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்லேயும் ஸ்கொயர் ஷேப்லேயும் கட் பண்ணியிருக்கிறேன். இது போல் ரெடி பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம கோகனட்டும் ரெடியாக இருக்குது. இந்த மிட்டாய்கள் ஒன்று ஒன்றையும் எடுத்து இந்த கோகனட்டில் நல்லா ட்ரிப் பண்ணி நல்லா டிப் பண்ணிவிட்டு லைட்டாக இது போல் டஸ்ட் பண்ணி விட்டுக்கணுங்க. இது அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா மிட்டாய்களையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஜெல்லி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த மிட்டாயில் கலர் பவுடர், நெய் எதுவுமே சேர்க்கலை. ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸை மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அவ்வளவு நல்லதுங்க உடம்புக்கு. பிள்ளைகளுக்கு இது போல் நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா மிச்சமே வைக்க மாட்டாங்க. பத்து நிமிஷத்துலேயே காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கால் கிலோ பன்னீர் திராட்சை நம்ம சேர்த்துருக்குறோம். அதுவே நமக்கு நல்ல பதினஞ்சு மிட்டாய் கிட்ட வருங்க. இந்த சைஸில் கட் பண்ணும்போது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.